மலையகத்தை உள்ளடக்கிய வகையில் மக்களுக்கு காணி வீட்டு உரிமைகள் வழங்கப்படும் ஜனாதிபதி. கருணா அம்மானுக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் இடையே விசேட கலந்துரையாடல். தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தை ஆதரிப்பதற்கான காரணம் சித்தார்த்தன் விளக்கம். நாட்டை விட்டு வெளியேறிய வைத்தியர்கள் சுகாதார அமைச்சர் தகவல். ரணிலுக்கு மஹிந்தவிடமிருந்து சென்ற நற்செய்தி. நாட்டை கைவிட்டுவிட்டு ஓடிய சஜித் மறுக்கும் ஹர்ஷ டி சில்வா. ஆணைக்குழுவின் அதிகாரத்தில் தேர்தல்கள் உடன் நடாத்தப்பட வேண்டும் ஸ்ரீதரன். 22வது திருத்தம் நிறைவேற்றப்பட்டால் 30 நாட்களுக்குள் சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல நேரிடும் GL Peiris அறைகூவல். மேல் மாகாணத்தை சுமார் 50 லட்சம் மக்கள் வாழும் பெரிய நகரமாக அபிவிருத்தி செய்ய திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கிராமங்கள், நகரங்கள் மற்றும் மலையகத்தை உள்ளடக்கிய வகையில் மக்களுக்கு முழு உரிமையுள்ள காணி மற்றும் வீட்டு உரிமைகள் வழங்குவதற்கு செயற்பட்டு வருவதாக தெரிவித்த ஜனாதிபதி, நாட்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக எந்தவொரு அரசாங்கத்தினாலும் நடைமுறைப்படுத்தப்படாத இந்த புரட்சிகரமான வேலை திட்டத்தை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் பெருந்தோட்ட மக்களுக்கு வீடுகள் வழங்கும் வேலை திட்டம் எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்தப்படும். சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை அழைத்து இது குறித்து கலந்துரையாடினேன். புதிய சட்டம் தயாரித்து அனைவருடனும் கலந்தாலோசித்து பணிகளை மேற்கொள்ளுமாறு நான் பணிப்புரை விடுத்தேன். கிராமம், நகரம் மற்றும் பெருந்தோட்ட பிரதேசங்களில் உள்ள அனைத்து மக்களுக்கும் வீடு மற்றும் காணி உரிமைகளை உறுதிப்படுத்தும் வகையில் செயற்பட்டு வருகின்றோம். இது அந்த அரசாங்கத்தின் முக்கிய வேலை திட்டம் என்பதை கூற வேண்டும். நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வேலை திட்டத்தை இங்கிருந்து ஆரம்பிப்போம் என தெரிவித்துள்ளார். கருணா அம்மான் தலைமையிலான தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணிக்கும் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் தலைமையிலான குழுவினருக்கும் இடையே விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடல் நேற்று மாலை 3 மணியளவில் ஸ்ரீகொத்தவில் ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான காரியாலயத்தில் இடம்பெற்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் நிர்வாக குழுவின் அழைப்பினை ஏற்று தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைமைப்பீடம் கருணா அம்மான் தலைமையில் உபதலைவர் ஜியா சரவணா மற்றும் செயலாளர் செந்தூரன் ஆகிய குழுவினர் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் அமைச்சரான அகிலவிராஜ் காரியவசத்துடன் இணைந்து இந்த முக்கிய கலந்துரையாடலை மேற்கொண்டனர். இதன்போது வரவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பல்வேறு திட்டங்கள் தொடர்பாக விரிவாகவும் சிறப்பான முடிவுகளுடன் ஆராயப்பட்டதாக பேசப்பட்டுள்ளது.
தமிழ் மக்கள் ஒற்றுமையாக இருக்கின்றோம் என்பதை உலகுக்கு காட்டுவதுதான் எங்கள் விருப்பம் எனவும் அதனால் தான் தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தை நாங்கள் ஆதரிக்கின்றோம் என பாராளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
தமிழ் மக்கள் என்ன காரணத்திற்காக கடந்த 70 வருடங்களுக்கு மேலாக, ஏறக்குறைய 75 வருடமாக முதலில் சாத்வீகமாகவும் பின்பு ஆயுத போராட்டமாகவும் தொடர்ந்த போராட்டம், என்ன காரணத்துக்காக அந்த போராட்டம் நடத்தப்பட்டதோ அந்த காரணம் இன்றும் இம்மையளவும் மாறாமல் அப்படியே இருக்கிறது. மாறாமல் என்பதை காட்டிலும் இன்னும் எங்களுடைய நிலை இந்த நாட்டிலே குறைந்து கொண்டு வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சகல விடயங்களிலும் தமிழ் மக்கள் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அது பொருளாதாரமாக இருக்கலாம், அரசியல் ரீதியாக இருக்கலாம், அல்லது கல்வியில் இருக்கலாம், அல்லது எண்ணிக்கையில் கூட லட்சக்கணக்கான மக்கள் இந்த நாட்டை விட்டு ஓடி வேறு வேறு நாடுகளில், இந்தியா தொடக்கம் கனடா வரையும் இங்கே ஆஸ்திரேலியா வரையும் ஏறக்குறைய 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் குடிபுகுந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இன்றும் இங்கே பார்க்கின்ற போது போன முறை இருந்தவர்கள் பலர் இங்கு இல்லை, எங்கே என்றால் வெளிநாடுகள். அப்படியான ஒரு நிலை ஒன்று இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலை நிச்சயமாக தமிழ் மக்களை இன்னும் பின்னடைவுக்கும் ஒரு படு பாதாளத்துக்கும் தள்ளிக் கொண்டிருக்கிறது என்பது உண்மை. தனிப்பட்ட வாழ்க்கையிலே அவர்கள் வெளிநாடுக்கு செல்வது, அவர்களுடைய வாழ்க்கைகளை பார்த்துக் கொள்வது என்பது அது அவர்களுடைய விருப்பம். இருந்தாலும் ஒரு இனமாக பார்க்கின்ற போது இனம் வந்து மிகவும் ஒரு பின்னடைவை அடைந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் அந்த வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அந்த புலம்பெயர் தமிழர்கள் எங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக, ஒரு பலமாக இன்றும் இருக்கின்றார்கள். இன்று கூட பேச்சுவார்த்தைகள் என்று வருகின்ற போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கூட கூறுகிறார், புலம்பெயர் தமிழர்களுடன் பேச வேண்டும் என்கிறார். அது மாத்திரமல்ல, அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த பொருளாதார பலத்தை இங்கு எப்படி கொண்டு வரலாம், பாவிக்கலாம் என்று சிந்திக்கிறார். அது பற்றி எங்களுடன் கதைக்கின்றார். ஆனால் இதையெல்லாம் பார்க்கின்ற போது கூட தொடர்ந்து வருகின்ற எந்த ஒரு அரசாங்கமும் தமிழ் மக்களுடைய ஒரு நியாயமான தீர்வை கொடுப்பதற்கு தயாராக இருக்கவில்லை. என்ன காரணத்துக்காக எங்களுடைய தலைவரும் அதே போல ஆயிரம் ஆயிரம் போராளிகள் எல்லா இயக்கங்களிலும் இருந்தும், தலைவர்கள் எல்லா இயக்கங்களிலும் இருந்தும் தங்களுடைய ஒற்றுமையாக இருக்கின்றோம், தமிழ் மக்கள் ஒன்றாக சொல்லுகிறார்கள் என்பதை உலகுக்கு காட்டுகிறது.
அதை காட்டுவதற்காகத்தான் அதை நாங்கள் நிச்சயமாக செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். மக்களிலும் பலர் விரும்புகிறார்கள், சிலர் விரும்பவில்லை. அதை நேர்மையாகவே சொல்ல வேண்டும். சிலர் சொல்லுகிறார்கள் இது ஒரு விஷப்புரட்சியாகவும் இருக்கலாம், ஆகவே கவனமாக செய்யுங்கள் என்று. விஷப்புரட்சியாக இருக்கலாம், கவனமாக செய்யுங்கள் என்று பலர் சொல்லுகின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் கருதுகிறார்கள், சில வேளைகளில் நாங்கள் விரும்பக்கூடிய அளவு வாக்குகள் எடுக்காவிட்டால் அது மிக பின்னடைவை கொடுக்கும் என்று. அப்படி அல்ல, வாக்குகள் எடுக்காவிட்டாலும் நாங்கள் கட்சியெல்லாம் ஒற்றுமையாக இருந்திருக்கின்றோம். நாங்கள் இது ஒரு ஆணையாக கேட்கவில்லை, நாங்கள் சொல்லுகின்ற விஷயமே தமிழ் மக்கள் ஒற்றுமையாக இருக்கின்றார்கள் என்ற ஒரு நிலைப்பாட்டை காட்ட வேண்டும், அதை எடுப்பதற்காகத்தான் என்று. ஆகவே நாங்கள் எவ்வளவு தூரம் எங்களுடைய ஒற்றுமை காட்ட முடியுமோ அவ்வளவு தூரம் ஒற்றுமை காட்டலாம் என்று அந்த அடிப்படையிலே தான் இந்த முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறோம். அதைத்தான் நான் திரும்ப திரும்ப கூறுகின்றேன், முயற்சியிலே ஈடுபட்டிருக்கின்றோம். ஆனால் சில மக்கள் மத்தியிலே ஒரு அபிப்பிராயம் வருகிறது, ஏதோ நாங்கள் இந்த தேர்தலிலே ஜனாதிபதி தேர்தல் சேனாதி அண்ணர் கூட அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி மிக தெளிவாக கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, தலைவராக தெரிவு செய்யப்பட்ட ஸ்ரீதரன் கூட அதை சொல்லியிருக்கின்றார். இப்படியாக அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் பலர் ஒத்துக்கொள்கின்றார்கள். இப்படியாக எல்லாருமாகவே ஒற்றுமையாக வரக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும் என்றால் நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய பலத்தை காட்டக்கூடியதாக இருக்கும், எங்களுடைய ஒற்றுமையை காட்டக்கூடியதாக இருக்கும். இந்த ஒற்றுமையை காட்டுவதன் மூலம் உலக நாடுகள் மத்தியிலே நாங்கள் ஒரு சரியான நிலைப்பாட்டை எடுக்க முடியும். ஆகவேதான் நாங்கள் இந்த முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறோம். இது ஒரு முயற்சி இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது.
1300 வைத்தியர்களும் 500க்கும் மேற்பட்ட தாதியர்களும் இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர் என சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்தார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் உதயன் குழும தலைவருமான ஈஸ்வரபாதம் சரவணபவனை சந்தித்து கலந்துரையாடும் போது இதனை தெரிவித்துள்ளார். தற்போது இலங்கையில் 24,000 அரச வைத்தியர்கள் இருக்கிறார்கள். வெகு விரைவில் 3500 பேர் வைத்தியர்களாக வெளியேற உள்ள நிலையில் அவர்களுக்கான வைத்திய நியமனங்களை வெகு விரைவில் வழங்க உள்ளோம். ஒவ்வொரு ஆண்டும் 3000 பேர் வைத்தியர்களாக வெளியேறுகின்றனர். இதனால் அரச வைத்தியசாலையில் நிலவும் வைத்தியர் வெற்றிடங்களை நிரப்பக்கூடியதாக இருக்கிறது. தற்போது 24,000 வைத்தியர்கள் அரச வைத்தியசாலைகளில் பணிபுரிகின்றனர். எனினும் தற்போது துறை சார்ந்த வைத்திய நிபுணர்கள் நாட்டை விட்டு வெளியேறியமை பெரும் பிரச்சினையாக காணப்படுகிறது. துறை சார்ந்த வைத்திய நிபுணர்களின் பற்றாக்குறை காரணமாக நாட்டின் சில இடங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. எனினும் கடந்த சில மாதங்களில் நாட்டை விட்டு வெளியேறிய 10 தொடக்கம் 15 வரையிலான வைத்தியர்கள் நாட்டுக்கு மீளவும் வருகை தந்து மீண்டும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இது எமக்கு நல்ல ஆரோக்கியமான விடயமாக அமைந்துள்ளது என தெரிவித்துள்ளார். அரசினால் உருவாக்கப்பட்ட புதிய கடற்தொழில் சட்ட வரைவுக்கு எதிராக நேற்றைய தினம் மன்னார் நகர பகுதிகளில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டன. கடற்தொழில் அமைப்புகளின் ஒன்றியம் என்னும் பெயரில் தேசிய கடற்தொழில் ஒத்துழைப்பு இயக்கத்தின் மன்னார் மாவட்ட இளைஞர் அமைப்பினால் இந்த சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. குறித்த சுவரொட்டியில் கடற்தொழிலை நம்பி வாழும் அனைவரது வயிற்றில் அடிக்கும் புதிய கடற்தொழில் சட்டத்தை தோற்கடிப்போம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமது கட்சியுடன் இணைந்து செயற்படுவதற்கு தயாராக இருந்தால் பொதுஜன பெரமுன அவருக்கு பூரண ஆதரவு அளிக்கும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கலந்துரையாடல் ஒன்றில் கலந்து கொண்ட பின்னர் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வெற்றிக்கான வேலை திட்டத்தை கட்சி ஏற்கனவே தயார் செய்துள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்காலத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை ஆட்சியமைக்கும் என அவர் கூறியுள்ளார். மேலும் தாங்கள் வேட்பாளரை முன்வைக்கும் போது அவர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் என்பது புரியும் என மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். நாடு நெருக்கடிக்குள்ளான போது சஜித் பிரேமதாசா பொறுப்பேற்காமல் ஓடிவிட்டார் என்ற குற்றச்சாட்டு பொய்யானது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி தானும் ரான் விக்ரமரத்ன, கபீர் காசிம் மற்றும் ரஞ்சித் மத்தும பண்டாரவும் அப்போதைய ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவை சந்தித்து அதிகார பரிமாற்றம் தொடர்பில் கலந்துரையாடியதாக ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். தேவைப்பட்டால் இந்த விடயம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த கலந்துரையாடலின் போதே தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பின்வாசல் வழியாக வந்து பிரதமர் பதவியை கைப்பற்றியதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தல் ஆணைக்குழு தமக்கு கிடைக்கப்பெற்ற அதிகாரத்தை பயன்படுத்தி உடனடியாக தேர்தலை நடாத்தி மக்களின் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் ஊடக சந்திப்பு நேற்று கிளிநொச்சியில் இடம்பெற்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில்,
தேர்தல்களை நடத்துவதற்கான அதிகாரம் இலங்கையிலே முதன்மையானது தேர்தல் ஆணைக்குழுவிற்குரியது. அவ்வாறான வகையில் தேர்தல் ஆணைக்குழு இலங்கையில் இப்பொழுது நடத்தப்பட வேண்டிய தேர்தலாக ஜனாதிபதி தேர்தல் அமைந்திருக்கிறது. இன்றைய நாள் தேர்தலை அறிவிப்பதற்கான சந்தர்ப்பம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைத்திருக்கிறது. ஏற்கனவே தேர்தல் ஆணைக்குழுவால் ஊராட்சி மன்றத்துக்கான தேர்தல் அறிவிக்கப்பட்டு நியமன பத்திரங்களும் கோரப்பட்டு பெறப்பட்ட நிலையில் அந்த தேர்தல் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலை அறிவித்து எடுப்பதற்கான, உடனடியாக தேர்தலை நடத்துவதற்கான உரிமையும் அதற்குரிய நேர காலமும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைத்திருக்கிற இந்த சூழலில் இலங்கையினுடைய தேர்தல் ஆணைக்குழு காலம் தாழ்த்தாது வேகமாக விரைவாக இலங்கையினுடைய ஜனநாயகத்தையும் இலங்கையினுடைய ஜனநாயக ஒருமைப்பாட்டையும் மக்களுடைய வாக்களிக்கிற உரிமையையும் நிலைநாட்டுவதற்கு உடனடியான ஒரு ஜனாதிபதி தேர்தலை அறிவித்து விரைவாக அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றுதான் மக்கள் விரும்புகிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சி ஆகிய எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடும் தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும். மக்கள் தங்களுடைய வாக்கு என்கிற ஆயுதத்தினூடாக ஜனநாயக முறைப்படி தங்களுக்கு விரும்பிய ஒருவரை தெரிவு செய்து கொள்ள உரித்துடையவர்கள். அந்த வகையில் தேர்தல்கள் நிறுத்தப்படுதல் அல்லது தேர்தலுக்கான காலத்தை இழுத்தடித்து செல்லுதல், மக்களுடைய ஜனநாயக உரிமைகளை மூடி மறைக்க முனைதலை நிறுத்தி இலங்கையினுடைய தேர்தல் ஆணைக்குழு விரைவாகவும் வேகமாகவும் செயல்பட்டு எவ்வளவு விரைவாக திகதியை அறிவிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக திகதியை அறிவித்து உடனடியாக இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும் என்பதை எங்களுடைய கட்சி வலியுறுத்துகிறது. அது ஒரு நீதியான, உண்மையான, நியாயமான எங்களுடைய மக்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துகின்ற தேர்தலாக அது அமைய வேண்டும். அது ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற தேர்தலாக இருந்தாலும் மக்களுடைய அந்த வாக்களிக்கிற உரிமையை அது வெளிப்படுத்துவதாக அமைய வேண்டும் என்பது எங்களுடைய கட்சியின் உறுதியான நிலைப்பாடு.
அரசியலமைப்பின் 22வது திருத்தத்தை நிறைவேற்ற 3/2 பெரும்பான்மை ஆதரவை பெறுவதுடன் மக்கள் வாக்கெடுப்புக்கும் செல்ல வேண்டும். ஒருவேளை திருத்தம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டால் 30 நாட்களுக்குள் சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல நேரிடும் என பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் GL Peiris தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் மற்றும் பாராளுமன்றத்தின் பதவிக்காலம் குறித்து அரசியலமைப்பின் 33 உபப்பிரிவு மற்றும் 66(2) உபப்பிரிவில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்விரு உறுப்புரைகளும் அரசியலமைப்பின் 83 ஆ உறுப்புரையுடன் முரணாக காணப்படுவதால் இதனை திருத்தம் செய்வதாக குறிப்பிட்டுக் கொண்டு அரசியலமைப்பின் 22வது திருத்தம் கொண்டுவர உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இல்லாத சிக்கல்களை தோற்றுவிக்கும் வகையில் அரசாங்கம் செயற்படுகிறது. அரசியலமைப்பின் 22வது திருத்தத்தை நிறைவேற்றுவதற்கு பாராளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மையுடன் மக்கள் வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டும். ஒருவேளை இந்த திருத்தம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டால் 30 நாட்களுக்குள் சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டும். 22வது திருத்தத்தை அவசர சட்டமாக பாராளுமன்றத்தில் முன்வைக்க முடியாது என அரசியலமைப்பின் 122(3) உபப்பிரிவில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த திருத்தத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ள நிலையிலும் இன்னும் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படவில்லை. ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் தேர்தலுக்கு நெருக்கடிகளை ஏற்படுத்தும் வகையில் அரசாங்கம் செயற்படுவது முற்றிலும் வெறுக்கத்தக்கது. தேர்தல் ஆணைக்குழு இன்னும் 13 நாட்களில் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் திகதியை உத்தியோகபூர்வமாக அறிவிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.